ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram Tv நேயர்கள் அனைவருக்கும் சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். நமது சத்குரு ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய பரிபூர்ண அனுகிரகத்தினால நம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிர்தத்தை பற்றி நம்ம பார்த்துட்டுருக்கோம். இதில் கோபுரம் டிவியுடைய பங்கு மிகவும் அற்புதமானது அண்ட் மிகவும் பாராட்டுதலுக்குரியது. அதில் நம்ம போன எபிசோடில் அவள் எப்படி ஆரம்பித்தா, எவ்வளோ அத்தியாயங்கள் இருக்குது, எவ்வளோ காண்டங்கள் இருக்குது, இதை நித்திய பாராயணத்துக்காகவே சுவாமி படைத்த மாதிரி இது இந்த அளவுக்கு இந்த புஸ்தகம் வந்திருக்குங்கிறத பற்றிலாம் பார்த்துட்டு இருந்தோம். அதோடு இல்லாமல் நம்ம ஆரம்பித்த முதல் சாப்டர்லேயே குருவுடைய தேவையை பற்றி எவ்வளோ தூரம் சொல்லியிருக்கா அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அதில் தான் இந்த குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமகா. குரு தான் எல்லாமே, குருவே கடவுள், கடவுளே குரு, கடவுளே குரு ரூபத்தில் கலியுகத்தில் வந்து நம்மளை வழி நடத்துகிறார் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அதோடு இல்லாமல் நம்ம மனிதர்களை வந்து எந்த மாதிரி உயர்ந்த இடத்துல படைப்புகளிலேயே உயர்ந்த ஸ்தானத்தில் இறைவன் வச்சுருக்கார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அது எதுக்காகன்னு கேட்டால் நமக்கு கொடுக்கப்பட்ட முக்கியமான குணங்கள், வேறு படைப்புகளுக்கு இல்லாத அதிசயமான அற்புதமான அறிவு, அதோடு இல்லாமல் நமக்கு கிடைக்கப்பட்ட பகுத்தறிவு, அதெல்லாம் வந்து பார்க்கும்போது இறைவன் நம்மளை எப்படி வழி நடத்தி நம்மளை பரிணாம வளர்ச்சியில் இறைவனை நம்மை இறை சக்தியை உணர்ந்து இந்த பிரபஞ்ச சக்தியையும் உணர்ந்து இதில் உள்ள எல்லா சூக்ஷ்மங்களையும் நம்மளை புரிஞ்சிக்க வச்சு நம்மளுடைய பிரபஞ்ச பார்வையை கூட்டி தெளிவுபடுத்தி நம்மளை பிரபஞ்ச சக்தி தான் எல்லா இடத்துலையுமே பரவி இருக்கிறது அப்படிங்கிறதையும் அந்த பிரபஞ்ச சக்தி தான் எல்லா படைப்புமே அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு குரு அப்படிங்கிற ஒருத்தர் அனுப்பிச்சிருக்காரு அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். ஜீவோ பிரம்மைவ நஃப் பரஹா அப்படின்னு வேதம் சொல்கிறது. அப்படின்னா என்ன? படைத்த எல்லாமே பரபிரம்மத்துடைய சக்திகள் தான். பரபிரம்மத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை. அந்த மாதிரி ஒரு பார்வையை நமக்கு கொண்டு வரதுக்காகத்தான் இந்த குருவுடைய தேவை இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த குருவோட தேவை நமக்கு இருக்கிறத மட்டும் இல்லாமல் இந்தியா அப்படிங்கிற இந்த பூமி இருக்கே, இது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான பூமி. இந்த இந்தியாவில் பிறந்தவர்களுக்கு தான் அவங்களுடைய ஆன்மீக அறிவு, ஆன்மீக தாகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வழி வழியாக ரத்தத்திலே இருக்கக்கூடியது. அதனால் இந்த இந்தியாவும் ஆன்மீகமும் பிரிக்க முடியாத ஒன்றாக இருப்பது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அதை பற்றியும் அடுத்த சாப்டரில் அவ சொல்கிறா. இந்த இந்திய பூமியில் வந்து ஆன்மீகம்ங்கிறது வந்து எப்படி வளர்ந்து வந்துட்டுருக்கு, அந்த ஆன்மீக விதை நல்லபடியாக வளர்ந்து பயிராகிறதுக்காக இறைவன் அப்பப்போ புரியக்கூடிய கருணை மழை தான் விதவிதமான அவதாரங்கள், மகா புருஷர்கள், அதே மாதிரி முனிவர்கள், ரிஷிகள் எல்லாரும் மாற்றி மாற்றி வந்துட்டே இருக்கா. இது என்னன்னு கேட்டால் இறைவன் நம்ம மேலே வச்சுருக்கிற கருணை. அந்த கருணையினால் அவர்கள் நமக்கு காட்டுகின்ற வழியில் நம்ம போகும்போது இந்த ஆன்மீக நூல் அதுதான் முக்கியம். அந்த ஆன்மீக நூலில் தயாரிக்கப்பட்ட ஆடை தான் நம்ம எல்லாருக்குமே அணிந்து கொண்டிருக்கிறோம். அதனால் அந்த ஆன்மீக நூலுங்கிறது ரொம்ப ரொம்ப எவ்வளோ முக்கியம். காலங்காலமாக இந்த ஆன்மீக நூல் நமக்கு எவ்வளோ பெரிய வழிகாட்டியாக இருக்குது அப்படிங்கிறது வந்து அவள் சொல்லின்னு இருக்கா. அதனால் இந்த இந்தியாங்கிறது வந்து ஒரு ஸ்பெஷல் பூமி. இதே வந்து மகான்கள் வெளிநாட்டிலையும் தோன்றியிருக்காங்க, நமக்கு தெரியும். ஆனால் அந்த வெளிநாட்டில் தோன்றின மகான்களை அவர்கள்லாம் புரிந்து கொள்ள தவறிவிட்டார்கள்னு கூட சொல்லலாம். ஏன்னா நமக்கு கிடைச்ச அளவுக்கு வழி வழியாக இரத்தத்திலேயே ஊறி வந்த நம்பிக்கை, ஆன்மீக நம்பிக்கை, ஆன்மீக அறிவு அவர்களுக்கு துர்லபமாகவே இருந்திருக்கிறது. அதனால் இந்த இந்தியா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பூமி. அதோடு இல்லாமல் நம்மளுடைய கலாச்சாரம், இந்திய கலாச்சாரம் வந்து பார்த்திங்கனாக்கா ஹிந்து கலாச்சாரத்தில் படைக்கப்பட்ட எல்லாமே இறைவனுடைய ரூபங்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டுருக்கோம். அதனால் மனிதன் மட்டும் இல்லை, எல்லா விதமான ஜந்துக்கள் மட்டும் இல்லை, தாவரங்கள் மற்றும் எல்லா விதமான ஈவன் மண்ணெல்லாம் கூட நம்ம சொல்கிறோம். கல் மண் எல்லாமே இறைவனால் படைக்கப்பட்ட எல்லாமே சிலா ரூபத்தில் நம்ம வந்து கல்லை வச்சு வணங்குறோம். அதே மாதிரி மிருகங்களில் வந்து பசுவை வந்து தெய்வமாக கும்பிடுறோம். அதே மாதிரி தாவரங்களில் துளசியை நம்ம வந்து கும்பிடுறோம், தெய்வமாக கும்பிடுறோம். அது மாதிரி படைக்கப்பட்ட எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்களிலும் எல்லாவற்றிலுமே இறைவனை காணும் பொழுது நாமும் இறைவன், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாமே இறைவன் அப்படிங்கிற ஒரு அந்த பார்வை வரும்போது அதை தான் நான் பிரபஞ்ச பார்வைன்னு நம்ம லாஸ்ட் டைம் பேசினோம். இந்த பிரபஞ்ச பார்வை வந்துட்டதுனாலே சாதாரணமாக கிடைக்கக்கூடிய அந்த ஒரு சந்தோஷம் அது வந்து எப்போவுமே நிலைத்து இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக இருக்கிறது, ஒருத்தர் மேலே ஒருத்தர் கருணை காமிக்கிறது, அந்த மாதிரி உபகாரங்கள் பண்ணுறது, கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம ஓடி போய் ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி இறை குணங்களை நமக்குள்ளே வளர்த்துட்டோம்னா அப்போ தான் நம்ம இறைவனாக மாற முடியும். இறைவன்கிறது எங்கேயோ நமக்கு எட்டாத தூரத்தில் இருக்கக்கூடியதாக நம்ம வந்து நினைப்பதெல்லாம் தவறு. இறைவன் நம்முடனேயே இருக்கிறார், ஒவ்வொரு ரூபங்களிலும் இருக்கிறார், ஒவ்வொரு வடிவங்களிலும் இருக்கிறார், ஒவ்வொரு காலகட்டங்களிலும் நமக்கு உடனே இருந்து நமக்கு வழிகாட்டுகிறார் அப்படிங்கிறத வந்து இந்த இந்திய பூமியில் மிகவும் முக்கியமாக ஆன்மீகத்தில் நமக்கு பரப்புறதுக்காகவும் நமக்கு அப்பப்போ நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காகவும் எவ்வளோ ரிஷிகள் முனிகள் தோன்றியிருக்கிறார்கள். அது வந்து இந்த இந்திய பூமியுடைய ஒரு பிரதானமான ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதில் அந்த பூமியில் நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னாலே அதுவே நமக்கு நம்மளுடைய பிறவிலேயே கிடைத்த பெரிய அதிர்ஷ்டம், மகாபெரிய அதிர்ஷ்டம். இந்த அதிர்ஷ்டத்தை நம்ம வந்து தவற விட்டுட்டோம்னு வச்சுங்களேன், நடக்கக்கூடியது என்ன? திரும்ப வந்து இதே ஏதோ ஒரு பிறவி எடுக்கணும். ஆனால் நான் சொன்னேன் ஏற்கனவே, மனித பிறவி தான் உள்ள பிறவிகள்லேயே உயர்ந்த பிறவி அப்படின்னு சொல்லிட்டு. தேவர்கள் கூட மனிதர்களாக பிறக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க. ஏன்னு கேட்டால் இந்த மனித பிறவியில் தான் ரொம்ப ஈஸியாகவே இறைத்தன்மையை அடைய முடியும், நாம சங்கீர்த்தனம் சொல்லி இது மாதிரி சுலபமான வழிகளில் இறைத்தன்மையை அடைய முடியும் அப்படின்லாம் சொல்லி ஏற்கனவே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி ஒரு மனித பிறவி நமக்கு கிடைச்சிருக்கும் போது கடினமாக முயற்சி பண்ணி, நமக்கு முயற்சி பண்ணினாலே இறைவன் நமக்கு குருவை கொடுப்பார் அப்படின்னு நம்ம வந்து ஏற்கனவே போன எபிசோட்லேயே கூட பார்த்துருக்கோம். அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களெல்லாம் நம்ம வந்து தவற விடாமல் கடினமாக முயற்சி பண்ணி இறைத்தன்மை அடையணும். அந்த இறைத்தன்மை அடையிறதுக்கு நமக்கு பல பிறவிகளில் இருந்த மிருக குணங்களை நம்ம நீக்கி நம்மளுடைய பார்வையை வந்து பிரபஞ்ச பார்வையாக மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த பிரபஞ்ச பார்வையாக மாற்றிக்கும் போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இறைத்தன்மைங்கிறது என்னங்கிறது புரியும். அது புரிந்தவுடன் நாமே இறைவனாக மாறலாம். அந்த நாமே இறைவனாக மாறிவிட்டால் என்றும் நித்திய சந்தோஷம், பரம சந்தோஷம், பரம ஆனந்தம் எப்போவுமே எல்லா இடத்துலையும் விளங்கியிருக்கும். அதுக்கு வழிகாட்டக்கூடிய இந்த ஆன்மீக பூமியான இந்தியாவில் நாம் பிறந்திருக்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இல்லையா? இந்த ஆன்மீக பூமியில் பிறந்த இந்த மாதிரி ரொம்ப துர்லபமான பிறவியை முழுவதுமாக யூஸ் பண்ணிக்கொண்டு நம்ம வந்து அந்த பிரபஞ்ச பார்வையை அடையணும். அப்படி இல்லைன்னா இதை தவற விடுவோம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பிறவிகளில் எவ்வளோ விதமான பிறவிகள் இருக்குது. மரம் செடி கொடிகள்லேருந்து விலங்குகள்லேருந்து ஒவ்வொன்றாக முன்னேற்றம் அடைந்து வந்து பசுவாக பிறந்து அதற்கப்புறம் மனிதனாக பிறக்கணும். அதனால் இந்த பரமபதம் பார்த்துருக்கேன் இல்லையா? பரமபதம் விளையாடின்னு இருக்கும்போது கீழேருந்து கரெக்டாக மேலே வந்து ஏணிலலாம் ஏறி வந்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு தப்பான ஒரு கேல்குலேஷனில் திரும்ப வந்து பரம்பு மூலமாக கீழே இறங்கி போய்டுற மாதிரி நம்ம திரும்ப அந்த கடைசி பிறவிக்கு வந்து இறங்க வேண்டியதாக இருக்கும். அப்படி வந்து இறங்கிட்டால் என்னாகும்? திரும்ப திரும்ப பிறவி மரணம், பிறவி மரணம், பிறவி மரணம் அப்படின்னு சொல்லிட்டு புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம்னு அந்த சுழலில் போய் நம்ம மாட்டின்றோம். அந்த மாதிரி மாட்டின்ட்டோம்னாக்க நம்ம என்றைக்கு இந்த பிரபஞ்ச பார்வை அடையிறது? அது நமக்கு இந்த அளவுக்கு எல்லாம் இறைவன் நமக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சதுக்கப்புறமும், இந்த மாதிரி பூமியில் நம்ம பிறந்ததுக்கப்புறமும் இது மாதிரி சத்சங்கம் அப்படின்னு ஒன்று நமக்கு ஏற்பாடு பண்ணி அதில் வந்து நம்ம மகான்களை பற்றியும் இறைவனை பற்றியும் பிரபஞ்சங்களை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக எவ்வளோ விஷயங்களை நமக்கு ஏற்பாடு பண்ணி புராணங்களை கொடுத்து சச்சரிதங்களை கொடுத்து பகவானையும் நமக்கு குருவாகவே அனுப்பி வச்சு இவ்வளோ தூரம் நமக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்தும் நம்ம அதை தவற விட்டுட்டோம்னா நம்மளை விட ஒரு ரொம்ப மோசமான ஒரு பிறவிங்கிறது வேறு எதுவுமே இருக்க முடியாது. அதனால் ஒவ்வொருத்தரும் சின்சியராக முயற்சி பண்ணி இந்த பரம சந்தோஷத்தை நம்ம அடையும் போது இந்த ப்ராசஸ்ஸே இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஆன்மீகத்தில் அந்த பாதையில் பயணம் பண்ணும்போதே நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த ஆன்மீக பயணமே அவ்வளோ விசேஷம் அப்படின்னாக்க அந்த முழுமையாக ஆன்மீக பரிணாம வளர்ச்சி நம்ம அடையும் போது நம்ம எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை அடைய போகிறோம்னு நினச்சாலே, இப்போ நினச்சா கூட ரொம்ப பரம ஆச்சரியமாக இருக்குது. அதனால் அதை அடையிறதுக்கு இந்த இந்திய மண்ணும் நமது வாழ்க்கை முறையும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்மீக வழிபாட்டு முறைகள், ஆன்மீகத்தில் கிடைக்கக்கூடிய அந்த கைடன்ஸ், நம்மளை வழிநடத்தி செல்லக்கூடிய இறைத்தன்மைகள், இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அதோடைய முக்கியத்துவத்தை நம்ம தெரிஞ்சுட்டு அதை ரொம்ப நம்ம பரிபூர்ணமாக அனுபவிக்கணும், நம்மளுடைய பரிணாமத்தில் நம்ம வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக அந்த இந்தியாவும் ஆன்மீகமுங்கிறதுலையும் சொல்லியிருக்கா. அதோடு இல்லாமல் இதுக்கு அடுத்த சாப்டர்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தத்த அவதாரங்கள், தத்த சம்பிரதாயம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி விவரமாக சொல்லியிருக்கா. தத்த அவதாரங்களில் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், குரு தத்த பரம்பரையில் பார்த்துருக்கோம். நம்ம தத்தாத்திரேய அவதாரம் முதல் அவதாரம் கலியுகத்தில் ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர், அடுத்த அவதாரம் நரசிம்ம சரஸ்வதி, மூன்றாவது அவதாரமாக அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர், நான்காவது அவதாரமாக ஸ்ரீ மாணிக்க பிரபு, ஐந்தாவது அவதாரமாக ஷீரடி சாயி அப்படின்னு வந்து தத்த அவதாரங்கள் வந்திருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். இந்த தத்த சம்பிரதாயத்தில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால், தத்தாத்திரேயரோட சம்பிரதாயத்தில் ரொம்ப ரொம்ப எளிமையாக ஆன்மீகத்தில் எந்த விதமான பெரிய சாதனைகள் இல்லாமல் வெறும் ஆர்வம், நமக்கு வந்து இறைவனை அடையணும் அப்படிங்கிற ஆர்வம், தவறாத தாகம், அந்த நம்ம கடுமையான முயற்சிகள், அதில் மட்டுமே நமக்கு இது கிடச்சிரும். வேறு பெரிய தபஸ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. வேறு வாழ்க்கை முறையில் பெரிய மாற்றங்களை பண்ணணும், பல விஷயங்களை தியாகம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால் அந்த தத்த சம்பிரதாயத்தில் தத்தாத்திரேயர் வந்து நமக்கு வழிகாட்டுறதை பற்றியும் எழுதியிருக்கார். தத்த சம்பிரதாயம் எவ்வளோ முக்கியம், எவ்வளோ சிம்பிள் அப்படின்னு சொல்லி.
அதனால் இந்த தத்த சம்பிரதாயத்தில் நம்ம சுவாமி சமர்த்தரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ரொம்ப பரம சந்தோஷமாக நம்ம இதை எடுத்துக்கணும். இந்த சுவாமி சமர்த்தருடைய லீலாமிர்தம் வந்து பருக பருக அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். நமக்கு கிடச்சிருக்கிறது வந்து ரொம்ப துளி. ஆனால் அந்த துளின்னு சொன்னால் கூட அமிர்தம்ங்கிறது எவ்வளோ தேவைப்படும்? லிட்டர் லிட்டராக தேவைப்படும். ஒரு ஸ்பூன் அமிர்தம் இருந்தாலே போதும் இல்லையா? அந்த மாதிரி அமிர்தமான நம்ம சுவாமி சமர்த்தருடைய லீலாமிர்தத்தை மென்மேலும் நம்ம பருக போகிறோம். அதை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத மகாராஜருக்கு ஜெய்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.